தியாகம் பண்ணி கஷ்டப்பட்டு சமுதாயத்தில் மேலே உயர்ந்து அவருடைய இரவு பகலும்னு உழைத்து அவர் ஜட்ஜாக வந்திருக்கார். அப்படி ஜட்ஜாக வந்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சை அப்படின்ட்டு சொல்லி கேவலப்படுத்தினார் பட்டியலின மக்களை. அவரையும் ஸ்டாலின் கண்டிக்கல. அப்போ ஸ்டாலின் வந்து பட்டியலின மக்களை கேவலப்படுத்தினாலும் கண்டிக்க மாட்டார். அதே மாதிரி தாய்மார்களை, நம்மளுடைய சகோதரிகளை ச கேவலப்படுத்தினாலும் கண்டிக்க மாட்டார். இதுதான் அவருடைய சமூக நீதி. இது மக்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சமூக நீதியை பற்றி இனிமேல் பேசுறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்தவித அருகதையும் கிடையாது. ஏன்னா அவர் தவறு செய்தவர்களுக்கு சீல்டு பண்ணுறார். இன்னொன்று, இன்னைக்கு அவங்க உத்தரப்பிரதேசத்தில் நடந்த சம்பவம் வருந்தத்தக்க சம்பவம் தான். அந்த சம்பவத்தை பற்றி பேசினாங்க, சகோதரி கனிமொழி அவர்களும் பேசினாங்க. இதே பஞ்சாப்ல ஒரு தலித் ஆறு வயது குழந்தை இறந்திருக்கேன், அதை பற்றி இன்னைக்கு ஒன்றும் பேசலை. ஏன் நம்ம தமிழ்நாட்டில் செங்கல்பட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்கிறாங்க. அவங்கள வந்து தொடர்ந்து அவர்களை மானபங்கப்படுத்தி அவர்களை வந்து தற்கொலைக்கு தூண்டி அவங்க இறந்திருக்காங்க. அதை பற்றி சகோதரி கனிமொழி அவர்கள் வாய் திறக்கல. ஏன்னா இது எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணு. ஏன்னா டெல்லியில் கேஸ் நடந்துகிட்டு இருக்குது, தினந்தோறும் வழக்கு நடந்துகிட்டு இருக்குது. என்ன வழக்கு? டூ ஜி வழக்கு. அந்த வழக்கை வந்து தமிழ்நாட்டில் செய்தியாக வரக்கூடாது, அந்த வழக்கினுடைய ஸ்டேட்டஸ் வந்து வெளியில் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக தான் எத்தனையும் இன்னைக்கு பேசிகிட்டு இருக்காங்க.